ஃபார் எக்ஸாம்பிள் சே நான் ஒரு இருபத்தி மூணு வயசில் both my parents passed away. So I was alone, only child, alone. Okay, I'm saying இது ஒரு சேட் ஸ்டோரி மாதிரி சொல்ல சொல்கிறேன். Life is also difficult for people whom you think it's not difficult for. Then I got married, I had two children. Then I got separated from my wife, but I had to bring up the two children by myself. So அவங்க ரெண்டு பேரையும் நான் தான் வளர்த்தேன். ஒரு குழந்தைக்கு அப்போ வந்து மூணு வயசு, ஒரு குழந்தைக்கு வந்து ஏழு வயசு. ஸோ இந்த மூணு வயசு குழந்தை, ஏழு வயசு குழந்தை நான் தான் வளர்த்தேன், ரைட்? ஸோ இது ஹார்ட்ஷிப்னு சொல்ல, பட் இது வந்து நார்மலாக இருக்கிற நிறைய வீடுகளில் இதெல்லாம் வந்து இல்லாத விஷயங்கள் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இல்லாத அவங்களுக்கு அவங்களுக்கு இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்க. நமக்கு நமக்கு இல்லாத விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டு இருப்போம். பட் நெவர் லைஃப்னா எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும், இது வரும். நிறைய பேர் கூட இன்டர்வியூவில் சொன்னா இதை தாண்டி வந்து அது, அப்புறம் எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, கால் வராமல் போச்சு, இது ரெண்டு குழந்தைங்க வீட்டில். ஸோ இதெல்லாம் ஒரு சுச்சுவேஷன் தானே. பட் நெவர் ஐ சே இது ஒரு ஹார்ட்ஷிப் அப்படின்னு இல்லை. இதுதான் ரியாலிட்டி. எனக்கு ஏன் வந்ததுன்னு கேட்கக்கூடாது. எனக்கு வந்திருக்கு, இதுலேருந்து இந்த சுச்சுவேஷனை எப்படி நம்ம டீல் பண்ண போகிறோம், இந்த சுச்சுவேஷனை தாண்டி எப்படி நம்ம வரப்போகிறோம், அதுதான் முக்கியம். எல்லாருக்கும் சுச்சுவேஷன்ஸ் வரும், எல்லாருக்கும் பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகள் இல்லாமல் போயிட போகிறதில்ல, இருக்குது.